Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தீர்க்கமான வார்த்தை உங்களுக்காக பேசி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்புவதில்லை. தான் அனுப்பின காரியம் ஆகும்படி அதை செய்து முடித்து விட்டே உங்களிடத்திலே திரும்பும். எல்லாவற்றிலும் கர்த்தரிடத்திலே இருந்து வருகிற வார்த்தை நம் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதித்து அதை செய்து முடித்து விட்டு தான் கர்த்தரிடத்திலே திரும்பும். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலைவேளையில் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தை நிறைவேறும். உங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை உங்கள் குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, உங்கள் சந்ததிக்கு, வேலைக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு, உங்களுடைய ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். ஆமென், அல்லேலூயா. இந்த வார்த்தை தேவனுடைய தாசனாகி யோசேப்பை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை. ஆதியாகமம் முப்பத்தேழாம் அதிகாரத்திலே யோசேப்பின் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. ஐம்பதாம் அதிகாரம் வரைக்கும் அவன் வாழ்க்கை இருக்கிறது. தேவன் பதினேழாவது வயசிலே அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அவனுடைய மேன்மையை அவர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார். ஆனால் அநேக துன்பங்கள், பதிமூணு வருடங்கள் அவன் வாழ்க்கையில் அவனுடைய சொந்த சகோதரர்களாக அவர்கள் சேர்ந்து அவனை பகைத்து, அவனை விரோதித்து, அவனை குழியில தூக்கி போட்டு அந்நிய தேசத்திலே விற்று போட்டார்கள். அங்கும் அவனுக்கு அதிக பாடுகள், செய்யாத குற்றத்துக்கு சிறை சாலைகள். ஆனாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலையிலே யோசேப்போடு இருந்து அவனை ஆசீர்வதித்து அவன் இருந்த தேசத்திலே, பார்வோனுடைய தேசம், பெரிய ஒரு மகிமையான ஸ்தானத்திலே அவனை உயர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையும் உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் கொஞ்ச கால சில பாடுகள், அது வேறு ஒன்றுமில்லை, நம்மை புடமிடுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை எல்லா விதத்திலும் சோதித்து பார்த்து பொன்னாய் விளங்க பண்ணுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சோதிக்கும். அநேகத்திலே நம்மை அது புதிதாய் மாற்றுவதற்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு நம்மை தகுதிப்படுத்துவதாய் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆகவே கொஞ்ச கால பாடுகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை குறித்து மனம் கலங்காதிருங்கள். உங்களை ஒரு மேன்மைக்குள்ளாய் கர்த்தர் நடத்துவார். ஆமென். ஒரே ஒரு மனுஷன் யோசேப்பு, அவன் பாடுகளுக்கு மத்தியில தான் கர்த்தருடைய சித்தத்தை அவன் நிறைவேற்றுகிறான். இன்றைக்கு நமக்கு எத்தனை பாடுகள் வந்தாலும் கர்த்தருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். கர்த்தருடைய மேன்மைக்கு காத்திருக்க வேண்டும். அவரை நம்பியிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் என்ற கேள்விகளோடு இருக்கலாம், பற்றாக்குறை இருக்கலாம். இன்றைக்கு வேலை கிடைக்கவில்லை, முன்னேற்றம் வரவில்லை, எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு இதுவரை பார்த்த எல்லா தடைகள் மத்தியிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பதற்கு வழியை திறக்கிறார். வேதம் சொல்லுகிறது அதை நூற்றி ஐந்தாம் சங்கீதம் இருபதாம் வசனத்துல, ராஜா ஆள் அனுப்பி அவனை விடுதலை செய்தான், ஜனத்தின் அதிபதி அவனை கட்டவிழ்த்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை சரியான நேரத்திலே நிறைவேறும். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கும் எனக்கும் அவர் ஒரு நேரத்தை, ஒரு நாளை முன்குறித்திருக்கிறார். இந்த நாளிலிருந்து அந்த வார்த்தை நிறைவேறும். விசுவாசத்தோடு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய வசனத்தினால் எங்களை புடமிட்டு நீர் முன்குறித்த நாளை நேரத்தில் எங்களை விடுவித்து ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு போதுமானவராய் இருக்கிறீரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஒரு விசை கூட இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ வியாதி படுக்கை, கடன் பிரச்சனை, பாதிப்புகள், பற்றாக்குறைகள், முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை, கண்ணீரின் பாதை, இழப்புகள், வேதனைகள் மத்தியிலே கேள்விகளோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் உம்முடைய வசனம் இதுவரைக்கும் புடமிட்டது என்பதை அறிந்து கொள்ளட்டும். இனி வரும் நாட்களிலே கர்த்தர் வாக்குத்தத்தம் நிறைவேற்றுதலாய், மேன்மைப்படுத்துவதாய் நீர் விளங்க பண்ணுவதற்காய் நன்றி அப்பா. இதுவரைக்கும் எந்தெந்த பாதிப்பு இருந்ததோ எல்லாம் மாற்றி அமைப்பதற்காய் நன்றி. ஒரே ஒரு மனுஷன் யோசேப்பை கொண்டு போய் அத்தனை சூழ்நிலையும் ஆண்டவரே நீர் மாற்றி அமைத்து சந்ததிகளுக்கு சாட்சியாய் நிறுத்தினீரே. ஆனால் ஆண்டவர் அத்தனை துன்பங்களையும் அவன் உமக்காக ஏற்றுக்கொண்டது போல இந்த வேளையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து நடத்தி ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஏற்ற அத்தனை நீர் தாமே ஜெயத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. வசனம் உயிர்ப்பிக்கும்.